தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை தினம் வந்து அக்கா அபிநய் அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி இதற்கு முன்பு காணொலியில் நம்ம பேசியிருக்கோம். அதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் 24ஆம் தேதி வருகிறார் அப்படிங்கிற செய்தியுமே வந்து சொல்லியாச்சு இதுக்கு முன்னாடியே. அதே போல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வாக்குறுதியும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. அதில் வந்து குறிப்பிடத்தக்க சில விடயத்தை வந்து அவங்கள்ட்ட பகிர்றேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு 16 வாக்குறுதிகள் இருக்கிறது. அது அனைத்தையுமே பார்ப்பதற்கு முன்பு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இணையதளங்களில் ஒரு சலசலப்பு ஒன்று போயிட்டு இருந்தது, கவனிச்சிருப்பீங்க. அந்த LGBTQ பற்றிலாம் அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நல்லா விசாரித்து வச்சிருந்திருப்பீங்க, தெரிஞ்சிருந்திருக்கும் எல்லாருக்குமே. அதை பற்றிய கொஞ்சம் இந்த பார்வைகளெல்லாம் வந்து ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த 20 நாட்களுக்கு வந்து களத்தில் செயல்படுகிறோம், களத்தில் செயல்படுங்க, இணையத்தில் செயல்படுகிறவர்கள் இணையத்தில் செயல்படுங்க. முடிந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சிக்கான வாக்குகளை சேகரிப்பதில் மட்டும் வந்து கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இரு தரப்பாகவுமே வந்து நாம் தமிழ் கட்சிக்குள்ளே இருக்கிறார்கள். அதாவது LGBTQ வந்து ஆதரிக்கும் செய்கின்ற நபர்களும் இருக்கிறார்கள், எதிர்ப்பு தெரிவிக்கின்ற நபர்களும் இருக்கிறார்கள். இதில் குறிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கின்ற அனைவருமே வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்களே கிடையாது. இவங்களாம் அந்த பாரியுடைய குரூப் அப்படின்னு மாதிரி சொல்ற நபர்களுமே வந்து இன்னும் கட்சிக்குள்ளே இருக்கிறார்கள். இதில் நாம பார்க்க வந்தது என்ன அப்படின்னா, இரு தரப்புலையுமே வந்து நாம் தமிழ் கட்சியுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அவர்கள் அனைவரையுமே அப்படியே ஒதுக்கி விட்டு நாம் தமிழர் கட்சி கிடையாது, அதாவது LGBTQ எதிர்த்தாலே அவர்கள் நாம் தமிழர் கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லி பார்க்கிற பார்வை அப்படிங்கிறது தவறான ஒரு பார்வை தான். அதே போல வந்து அவர்கள் ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிறதுனாலே அவங்க வந்து திராவிட கட்சி சார்ந்தவர்கள், நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படின்னு சொல்வது வந்து ஏற்றக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஸோ அதனால் அனைத்துமே அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இடைத்தேர்தலுக்கான வேலையில் ஈடுபடுவது தான் சரியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் மக்களே. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க மறக்காம. இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள வந்துருவோமே. அந்த 16 என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பல ஆண்டுகளாக கிடப்பில் உள்ள நந்தன் கால்வாய் தூர்வாரி மறுசீரமைப்பு செய்து விவசாய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காப்புல. இது வந்து ரொம்ப நாட்களாகவே கேட்டுட்டு இருந்த ஒரு விடயமான இது வரைக்குமே வந்து நிறைவேற்றப்படாத ஒரு விடயம் கூட அப்படிங்கிறது வந்து பதிவிடப்படுது. அதனால் முதல்ல வந்து அண்ணன் சீமான் அவர்களே வந்து வாக்குறுதியாக கொடுக்குறாரு. விக்கிரவாண்டி புறவழிச்சாலையில் விபத்துகளை தவிர்க்க விரைவாக மேம்பாலம் அமைத்து தரப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காப்புல. அடுத்தது பம்பை ஆறு, வராக ஆறு, செஞ்சி ஆறு உட்பட இன்னும் இதர ஓடைகளின் இடையே தடுப்பணைகள் கட்டி நீரை தேக்குவதன் மூலம் அப்பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வது உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதையுமே வந்து ரொம்ப நாட்களாக வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு கோரிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதுங்க. பல்வேறு ஆறு ஏரிகளின் இருந்து வரக்கூடிய அனைத்து நீர் வழித்தடங்களையும் தூர்வாரி நீர் மேலாண்மை சீர் செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. அடுத்தது ஐந்தாவதாக, அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் வசதி உடனடியாக சீரமைத்து தரப்படும். கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து வீடுகளிலும் கழிப்பறை வசதி உறுதி செய்யப்பட்டு பொது சுகாதாரம் மேம்படுத்தப்படும். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அனைத்து கட்டமைப்பு தரம் மேம்படுத்தப்பட்டு 24 மணி நேரமும் மருத்துவருடன் செயல்படும் வகையில் அமைத்து தரப்படும். தொகுதியின் மையப்பகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும். தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்திய ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத்திட்டங்களின் பயன்கள் சென்றடைய வழிவகை செய்யப்படும். அனைத்து கிராமங்களிலும் இணைய வசதி மற்றும் கணினி வசதியுடன் கூடிய நூலகங்கள் அமைக்கப்படும்.
இது வந்து ரொம்பவே வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா வந்து இதற்கு கீழே வர அனைத்துமே வந்து இளைஞர்களை வந்து கவனத்தில் செலுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதாவது வந்து 10க்கு மேலே இருக்கின்ற அதிகமான விடயங்கள், அது குறிப்பாக இந்த நூலகங்களாக இருக்கட்டும், அதாவது மற்ற விடயங்களை வந்து ரொம்ப கவனத்தை வந்து அதிகம் செலுத்தியிருக்காரு. ஏன்னா வந்து இணையதளம் அப்படிங்கிறது ஃபைபர் மெத்தடில் நான் சொல்கிறேன், கிராமப்புறங்களை கொண்டு வருவது ரொம்ப கடினம், இதெல்லாம் கொண்டு வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வாக்குறுதி கொடுக்குறாருங்க. அடுத்தது 11ஆக பார்க்கும்பொழுது அனைத்து கிராமங்களிலும் முக்கிய பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கண்காணிப்பு கருவிகள் பொருத்தி தரப்படும், பொருத்தி பராமரிக்கப்படும். அனைத்து கிராமங்களில் உள்ள வீதிகள் அனைத்தும் தரமான சாலைகளால் இணைக்கப்படும். அனைத்து கிராமங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் கழிவுநீர் கால்வாய்கள் அமைத்து கழிவுநீர் மேலாண்மை சீரமைக்கப்படும். திடக்கழிவு மேலாண்மை நவீனமயப்படுத்தப்பட்டு செயற்படுத்தப்படும். ஒவ்வொரு ஊராட்சியிலும் பேரூராட்சியிலும் பூங்காவுடன் கூடிய உடற்பயிற்சி கூடங்கள் அமைத்து தரப்படும். ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு விளையாட்டு திடல் அமைத்து தரப்படும் அப்படிங்கிற மாதிரியான இளைஞர்களுக்கான ஒரு முக்கிய விடயத்தையும் வந்து இதில் வந்து பகிர்ந்திருக்காரு. ஸோ அதனால் வந்து அனைவரும் வரவேற்கப்படுகின்ற ஒரு விடயமாக தான் இருக்கும். ஆனால் சீமானவர்கள் கொடுக்கின்ற எந்த ஒரு இது மாதிரியான ஒரு தேர்தல் வாக்குறுதிகளுமே வந்து மெய்சிலிருக்கின்ற வகையில இருக்கும். இதெல்லாம் வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நினைக்கின்ற வகையிலும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் கொஞ்சம் வந்து ஏற்றுக்கிட்டு இதற்கான ஒரு மாறுதலை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. இதையெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னா இது மாதிரியான LGBT இந்த மாதிரியான விடயத்தை வந்து கைவிட்டுட்டு கட்சியுடைய களப்பணியிலும் இது மாதிரி இணையதளத்தில் பயணிக்கின்ற நபர்கள், வெளியிலிருந்து பயணிக்கின்ற நபர்கள் அதை பற்றிய வந்து கவனத்தை செலுத்தினா சரியாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிற மக்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.